ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி, ஒருவனும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். ஏசாயா 27:3. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார், அவர் நம்மை எவ்வளவாய் தன்னுடைய சிந்தனையில் வைத்திருக்கிறார் என்பதை இந்த வேத வசனம் காண்பித்து கொடுக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நம்ம பார்க்கும்போது திராட்சை செடியை அவர் ஒப்பிட்டு நாம் கொடியாய் அவரோடு கூட இணைந்திருக்க வேண்டும். நாம் அவரோடு கூட இணைந்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறுகிற ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல இப்படியாக அவர் சொல்லுகிறார். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே நல்ல திராட்சை தோட்டத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் என்ன பண்ண போகிறார்னா, தேவனுடைய பிள்ளைகள் யார் யாருன்னா தேவனை விட்டு பின்வாங்கி பாவத்தினாலும் உலக இச்சைகளினாலும் விக்கிரகங்களினாலும் மற்ற காரியங்களாலும் இழுப்புண்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை எல்லாம் நான் திரும்பவும் சேர்த்துக்கொள்வேன். ஒருவேளை அவர்களை நான் கோபமாக அவர்களை கடிந்திருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில் நான் அவர்களை விட்டு விலகி இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் என்னுடைய மக்களை நான் மீண்டும் சேர்த்து கொள்ளப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ சொல்கிறார், அக்காலத்தில் ஒரு நல்ல திராட்சை தோட்டத்தை நான் என்ன பண்ண போகிறேன், உருவாக்க போகிறேன், அதை குறித்து பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய நான் அந்த திராட்சை தோட்டத்தை என்ன பண்ணுவேன்னா காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல உங்கள் பேரை போட்டுக்கலாம். கர்த்தராகிய தேவன், அது அந்த திராட்சை செடி நான் தான், என்னை ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரு, காப்பாற்ற போகிறார். எல்லா விதமான நாச மோசத்திற்கும் என்னை காப்பாற்றப் போகிறார். அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவேன் என்று சொல்கிறார். எனக்கு என்னையும் என்னுடைய குடும்பத்திற்கும் ஆண்டவர் அடிக்கடி தண்ணீர் பாய்ச்ச போகிறார். அதாவது உலக பொருளாதார காரியங்களை, உலகத்தில் தேவைப்படுகிற தேவைகளை ஆண்டவர் சந்திக்க போகிறார். அதுக்கப்புறம் சொல்ல, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அதை பாதுகாப்பாராம். ஆண்டவர் சொல்லுகிறார், எங்களை ஆண்டவர் ஒருபொழுதும் ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் பாதுகாக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவன் நாட்டின அந்த புதிய திராட்சை தோட்டமாய், புதிய திராட்சை செடியாய் நீங்களும் நானும் இருக்கும்போது கர்த்தராகிய தேவன் நம்மை காப்பாற்றி நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒருவரும் ஒருபொழுதும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அவர் உங்களை காத்து கொள்வார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை வாசம் எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர் நம்மை காப்பாற்றி நமக்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் நம்மை காத்துக்கொள்வார். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்களை திராட்சை செடியைப் போல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கைகளில் இருக்கிற அந்த திராட்சை தோட்டமாக எங்களை மாற்றி ஆண்டவரே, எங்களை காப்பாற்றி எங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் எங்களை பாதுகாக்கும்படியாய் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.